மீன் குழம்பு வச்சிங்கன்னா எந்த பக்குவத்தில் மீன் போடணும்னு நான் சொல்கிறேன். மீன் குழம்புக்கு கூட்டி நல்லா தாளித்த பிறகு இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போன பிறகு தான் மீன் போடணும். எடுத்த உடனே ஒரு கொதியிலேயே மீன் போடக்கூடாது, முதல் டிப்ஸு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் இப்போ வந்து சால மீன் போடுறேன். அதே மாதிரி 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறதா இருந்தால் அரை கிலோ மீன் போட்டோம்னா குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மீன் போட்ட பிறகு நீங்கள் மாங்காய் போட்டு குழம்பு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா மீன் போட்ட பிறகு தான் மாங்காய் போடணும். முதல்ல வந்து மாங்காய் போட்டு கொலையை விட்டு அப்புறம் வந்து போடக்கூடாது. இதுவும் சேர்ந்து ஒரு 3 நிமிஷத்துலேயே ரெண்டுமே வெந்துடும். மீன் போட்டதுலேருந்து 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வந்து கொதிக்க வைக்கலாம். 5 நிமிஷம் வரலாம். நீங்கள் தேங்காய் ஊற்றி மீன் குழம்பு வைக்கிறதா இருந்தால் கரெக்டாக மீன் குழம்பு ரெடி ஆன பிறகு இறக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னே வந்து தேங்காய் ஊற்றி ஒரே ஒரு கொதி விட்டு இறக்கிருங்க. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. கடைசியாக வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கணும். கொத்தமல்லி போட்ட பிறகு குழம்பை வந்து கொதிக்க வைக்கக்கூடாது, கேஸ் ஆஃப் பண்ணிடணும். இந்த ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.